அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு தகுதி தேர்வு ஆசிரியர்கள் விண்ணப்பிக்க அழைப்பு. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலில் நடக்கும் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஆசிரியர்கள் விண்ணப்பிக்க ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு பாடம் கற்பிக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தகுதி தேர்வு TET கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் TET தேர்வு நடத்தப்படுகிறது. கடந்த பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி மாநிலம் முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வு நாலு புள்ளி எண்பது லட்சம் பேர் தேர்வு எழுதினர். இந்நிலையில் சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் வழக்கு விசாரணையின் போது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முன் ஆசிரியர் பணியில் சேர்ந்த அனைவருக்கும் TET தேர்வு கட்டாயம் என உத்தரவிடப்பட்டுள்ள பட்டுள்ளது. அதே நேரம் ஓய்வு பெற்ற ஓய்வு பெற ஐந்து ஆண்டுகள் உள்ளவர்களுக்கு இத்தேர்வில் இருந்து தளர்வு அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் பணியில் உள்ளவர்கள் உட்பட தகுதியானவர்களுக்கு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கும் என தமிழக அரசு அறிவித்தது. துவக்கப்பள்ளி, இடைநிலை, பட்டதாரி என ஒரு லட்சம் ஆசிரியருக்கு மேல் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டியுள்ளது. முதல் தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியும் இரண்டாம் தாள் இருபத்தி ஐந்தாம் தேதியும் நடக்கிறது. தேர்வெழுத உள்ள ஆசிரியர்கள் T R B T R B M dot G O V dot I N என்ற இணையதளம் வாயிலாக டிசம்பர் இருபதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். தேர்வுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் மையம் அமைக்கப்படும். விண்ணப்பங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ள டிசம்பர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இரு நாள் கால அவகாசம் தரப்படும். கூடுதல் விவரங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒன்று எட்டு ஜீரோ ஜீரோ நாலு ரெண்டு ஐந்து ஆறு ஏழு அஞ்சு மூணு என்ற எண் அல்லது G I C dot T R B grievance at T N G O V dot in என்ற இமெயில் முகவரி மூலமும் அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு தகவல் அடுத்த ஒரு பதிவில் தகவலுடன் அது அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy மற்றும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர் ஜெய கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.